அன்பு தமிழ் மக்களே வணக்கம். உன்னை சுற்றி இருக்கிற எவனையுமே நீ நிம்மதியாக தூங்க விட்டதில்லை. அவனுக்கு தூக்கத்தை விட உன்னுடைய விழிப்புணர்வு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது எப்படி மாப்பிள்ள நீ பாம்பு புத்துக்களை தைரியமாக கையை விடுற? நீ யாருக்கு எதிரியாக இருக்கணும்னு தீர்மானிக்கிற உரிமையை அவனுங்களுக்கே விட்டு கொடுத்துருக்கிற பாத்தியா? அந்த உன் பெருந்தன்மையை நான் பாராட்டாமல் இருக்க முடியல. ஈரான் கூட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு தொழில் தொடங்கின சிரியா அங்கு ஆயுத தொழிற்சாலை தான் போடுறான்னு எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச மாப்பிள்ள? நான் ஏதோ ஃபோர்டு கம்பெனி கார் தொழிற்சாலையோ மைக்ரோசாஃப்ட் நிறுவனமோ செமிகண்டக்டர் தொழிற்சாலையோ தொடங்க போறான்லாம் நினைச்சேன். அவன் கெமிக்கல் வெப்பன் தொழிற்சாலை தான் தொடங்கி இருக்கான்னு அதை கண்டுபிடிச்சு அவன் மண்டையிலே போட்ட பாரு குண்ட. அங்க நிக்கிற நீ, நான் கூட நீ எங்கேயோ போயிட்டு நினைச்சப்போ நான் எங்கேயும் போகலடா, இங்கே தான்டா நின்றுக்கிட்டு இருக்கேன்னு காட்டுன பாத்தியா? அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காசாவை முதல்ல தாக்குனேன், அப்புறம் ஈரானை தாக்குனேன், பிறகு லெபனானை போய் தாக்குனேன், அப்புறம் வெஸ்ட் பேங்கு உள்ளே பூந்து துவம்சம் பண்ணினேன். இன்னும் யாரையும் வேற யாரையும் தாக்க மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சிரியாவை போய் தாக்குன தில்லு வேற யாருக்கு வரும்? சிரியாவின் சிறிய புத்திக்கு தான் அவனுக்கு அந்த நாட்டுக்கு பேரை வச்சிருக்கான் போல் இருக்கு. நல்லா தான் பேர் வச்சிருக்கான். ஈரான் கிட்ட துட்டை வாங்கிக்கிட்டு வந்து தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறேன் பேர் வழின்னு சொல்லிக்கிட்டு ஈரான்ல இருந்து அடிக்கல்ல எடுத்துட்டு வந்து பூமியில நட்டு அவன் தொடங்குனது கெமிக்கல் வெப்பன் ஃபேக்டரின்னு எப்படி கண்டுபிடிச்ச? உனக்கு மோப்ப சக்தி ரொம்ப அதிகமா இருக்கு. ஹிஸ்புல்லாவுக்கு அதிர்ச்சி கொடுக்கறதுக்கு உன்னால மட்டும்தான் ஐயா முடியும். சிரியா ராணுவம் அமைதி பூங்கால போய் இப்ப படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கு. ஹமாஸ் இயக்கத்தை உருவாக்கிய கோ ஃபவுண்டர் ஷேக் ஹசன் யூசுஃபின் மகன் mosab hassen Yusuf சமீபத்தில் ஃபாக்ஸ் நியூஸ் சேனலுக்கு கொடுத்த பேட்டியை நான் கேட்டேன். அது இப்போ இணையதளத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்களும் வேணுமானா போய் பாருங்க. உண்மை செய்தியை பார்க்கணுமானா மிடில் ஈஸ்டின் ஆர்எஸ்பி மீடியா அல் ஜசீராவுக்கு எவனும் போக மாட்டான். கத்தார் இளவரசன் ஷேக் ஹமீது பின் கலிஃபா அல்தானியின் குடும்ப டிவியாச்ச, சன் டிவி மாதிரி தானே செய்தி போடுவான், அதை மாதிரி தானே செயல்படுவான். அவனும் ஹமாஸுக்கு ஆதரவாக தானே செய்தி போடுவான். ஹமாஸ் நாயை வளர்க்குறதே அவன் தானே. சரி, ஹமாஸ் ரசிகர் மன்றத்தை உருவாக்கிய தலைவரின் மகன் mosab hassen Yusuf என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம். நான் ஹமாஸ் இயக்கத்தின் தலைவரின் மகன் என்பதால் என்னை ஒரு இளவரசனை போல் நடத்தினார்கள்.
இருந்தாலும் ஹமாசுகள் பாலஸ்தீன மக்களுக்கு இழைக்கும் கொடுமைகளை பார்த்து கொண்டு என்னால் சும்மா இருக்க முடியவில்லை. அதை சகித்து கொண்டு என்னால் இருக்க முடியவில்லை. பாலஸ்தீனர்களிடம் மனிதாபிமானமற்ற முரட்டு கூட்டமாக அவர்கள் பாலஸ்தீனர்களிடம் நடந்து கொண்டார்கள். தனி ஒருவனாக என்னால் அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. பாலஸ்தீன பெண்களையும் சிறுமிகளையும் அவர்கள் விரும்பிய போது அனுபவிக்க எடுத்துச் சென்றார்கள். துப்பாக்கியை காட்டி மிரட்டி அவர்களை கூட்டிச் சென்றார்கள். கூடி மகிழ்ந்தார்கள். அவர்கள் அதுக்காகவே ஹமாஸ் இயக்கத்தில் சேர்ந்து இருப்பார்களோ என்று எனக்கு தோன்றியது. இணங்க மறுத்து திமிரியவர்களிடம் அவர்கள் ஈவு இரக்கமின்றி தலையில் சுட்டு கொன்றார்கள். சிறுவனாக இருந்த எனக்கு அது பெரிய பாதிப்பை மனதுள் ஏற்படுத்தியது. எனக்கு தெரிந்த இருநூறு பேரை அவர்கள் இதுபோல கொண்டு இருப்பார்கள். எனக்கு தெரியாம எத்தனை நடந்துன்னு தெரியல. நான் இருக்க வேண்டிய இயக்கம் இதுவல்ல என்று அன்றே நான் முடிவு செய்தேன். நானும் அதை தெரிந்து கொண்டேன். யாரிடமும் இதை பற்றி நான் பேச விருப்பம் இல்லாமல் இருந்தேன். எனது தந்தை துவங்கிய இயக்கம் இப்படி அராஜகமாக செயல்படுவது எனக்கு வருத்தத்தை அளித்தது. அப்போது என் தந்தை இஸ்ரேலிய சிறையில் இருந்தார். என்னை ஹமாசுகள் அவர்களுடன் சேர்ந்து பணியாற்றும்படி என்னை அழைத்தார்கள். நான் அந்த இயக்கத்தில் இருக்க பிடிக்காமல் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே அங்கிருந்து படிப்பை காரணம் காட்டி அமெரிக்கா சென்று விட்டேன். இஸ்லாம் கோட்பாடுகள் பிடிக்காமல் மதம் மாறி கிறிஸ்துவ மதத்துக்கு மாறினேன். இருபத்தைந்து வருடங்கள் ஆன பிறகும் ஹமாசுகள் திருந்தவில்லை என்பதை கண்கூடாக பார்க்கிறேன். இந்த போரை இஸ்ரேல் துவங்கவில்லை. அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் தான் துவங்கினார்கள். பிணைய கைதிகளை தங்கள் வசம் வைத்துக் கொண்டு அழிச்சாட்டியம் பண்ணுகிறார்கள். எனது தந்தை என்னை திரும்பி வரும்படி அழைத்தும் நான் அங்கு போகவில்லை. நான் விரும்பிய காசா தேசம் இது அல்ல. இப்போது ஹமாசுகளுக்கு போரை முடிக்கவும் தெரியவில்லை, பாலஸ்தீனர்களை காப்பாற்றவும் தெரியவில்லை. அதிக பாலஸ்தீனர்கள் சாவதை பற்றி அவர்களுக்கு கவலையே இல்லை. அதிக பேர் செத்தா அவர்களுக்கு தான் நல்லது. அவர்களுக்கு நிறைய இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு வந்து சேரும். உலக நாடுகளிலிருந்து நிறைய பணம் வசூலாகும். இந்த போரின் மூலம் இஸ்ரேலை சுற்றியுள்ள எல்லா இஸ்லாமிய நாடுகளையும் போரில் இழுத்து விட்டு விட்டார்கள் இந்த ஹமாசுகள். இதற்கு மூளையாக செயல்பட்டவன் பாலஸ்தீனர்களின் எதிரி யாஹியா சின்வர் என்பவன் தான். அந்த கொலைகாரன் உயிரோடு இருக்கும் வரை இது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். மூவாயிரம் வருடங்கள் பாரம்பரியம் உள்ள யூத இனத்தை மறந்துவிட்டு, யூத சரித்திரத்தை மறைத்துவிட்டு எழுபது வருட பாலஸ்தீன பாரம்பரியத்தை காட்ட முயற்சிக்கிறார்கள். அவர்கள் கூறுவது அத்தனையும் பொய் சரித்திரம். எனது தந்தை பாலஸ்தீனர்களின் விடுதலைக்காக யாசின் அகமதுடன் சமூக சேவைக்காக தொடங்கிய இயக்கம்தான் ஹமாஸ் இயக்கம். அதை தவறாக வழி நடத்தி செல்லுவது சில தன்னலம் பிடித்த ஹமாஸ் தலைவர்கள்தான். என்னையும் அவர்களைப் போல கொலைகாரர்களாக மாறச் சொன்னார்கள். எனது தந்தையுடன் நான் ஹமாஸ் அழிந்த பிறகுதான் இந்த பூமியில் நான் கால் வைப்பேன், காசாவில் கால் வைப்பேன் என்று கூறிவிட்டேன். ஹமாஸ் என்பது ஒரு தேசிய இயக்கம் அல்ல, அது ஒரு விடுதலை இயக்கமும் அல்ல, அது ஒரு இஸ்லாமிய மதவாத இயக்கம். அது ஈரானின் கூலிப்படை. மத்திய கிழக்கு நாடுகளை இஸ்லாமிய நாடுகளாக மாற்ற துடிக்கும் ஒரு இயக்கமாக அது மாறிவிட்டது. ஐரோப்பிய நாடுகளை இஸ்லாமைசேஷன் செய்ய வேண்டும் என்று துடிக்கிறது. நான் பதினெட்டு வயதாக இருக்கும்போது இஸ்ரேல் அரசாங்கம் என்னையும் மற்ற ஹமாசுகளுடன் சேர்ந்து அரெஸ்ட் செய்து சிறையில் அடைத்தது. நானும் சிறையில் பதினாறு மாதங்கள் சிறை தண்டனை அனுபவித்தேன். என்னுடன் சிறைக்கு அரெஸ்டாகி வந்த மற்ற ஹமாசுகள் சிறைக்குள் நடத்திய அட்டகாசங்களை சொல்லி மாளாது. அது எனது மனதை வருத்தியது. சிறைக்குள்ளேயே ஹமாசுகள் மற்ற பாலஸ்தீனர்களை அடித்து சித்திரவதை செய்து கொன்றார்கள். அவர்கள் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஹமாசுகளை பற்றி அவர்கள் போட்டுக் கொடுத்ததாக குற்றம் சாட்டி சுமார் நூறு பாலஸ்தீனர்களையாவது சிறைக்குள் சித்திரவதை செய்து அடித்தே கொன்றிருக்கிறார்கள். அவர்கள் இஸ்ரேலின் உளவாளிகள் என்று குற்றம் சாட்டி கொலையை நியாயப்படுத்த முயன்றார்கள். அப்படி உளவாளிகளாக அவர்கள் இருந்தால் இஸ்ரேலியர்கள் அவர்களை ஏன் சிறையில் அடைக்கிறார்கள்? அவர்களை பாதுகாப்பாக அல்லவா வைத்திருப்பார்கள்? ஹமாஸ் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்று சொல்லிக் கொண்டவர்களும் சந்தேகப்பட்ட பாலஸ்தீனர்களின் உடலின் மேல் பிளாஸ்டிக்கை உருக்கி ஊற்றி கொடுமைப்படுத்தினார்கள். சிகரெட் பட்ஸ்களால் சூடு வைத்தார்கள். கத்தியால் கீறி மகிழ்ந்தார்கள். நான் சிறையிலிருந்து விடுதலையானதும் ஹமாசுகளுடன் சேர விரும்பவில்லை. ஹமாசுகள் இஸ்ரேலியர்களை கொல்லுவதாக சொல்லிக்கொண்டு பஸ்களில் பாம் வைத்து அப்பாவிகளை கொன்றார்கள். அதில் இஸ்ரேலியர்கள் மட்டும் சாகவில்லை, இஸ்லாமியர்களும் அமெரிக்கர்களும் பிரிட்டிஷ் நாட்டு பிரஜைகளும் ஜெர்மானியர்களும் பாலஸ்தீன குழந்தைகளும் தான் இறந்தார்கள். அவர்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க, உயிர்களை டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க தெரியாது. ஹமாஸ் சூசைடல் பாம்பர்களை உருவாக்கி இஸ்ரேலியர்களின் பண்டிகை நாட்களில் இஸ்ரேலின் மத வழிபாட்டு தலங்களில் போய் தங்களோடு இணைக்கப்பட்டுள்ள வெடிகளை வெடிக்க வைத்து அப்பாவி இஸ்ரேலியர்களை கொன்றார்கள். ஒவ்வொரு முறையும் இந்த குண்டுகள் வெடிக்கும் போது குறைந்தது ஐம்பது பேராவது இறப்பார்கள். அதில் ஒவ்வொரு முறையும் இஸ்ரேலிய இளைஞர்கள் சாவார்கள். அதற்காக அப்பாவி பாலஸ்தீனர்களை மூளை சலவை செய்து அவர்கள் மாற்றுவார்கள். உயிர் பிழைத்தவர்களில் பலர் நிரந்தரமாக ஊனமிட்டு விட்டார்கள்.
ஹிப்ரு யூனிவர்சிட்டியில் பாம் வைத்து ஆறு அமெரிக்கர்களையும் பல இஸ்ரேலிய மாணவர்களையும் கொன்றார்கள். இஸ்ரேலிய சைனகாகுகளை வெடி வைத்து தகர்த்தார்கள். இவர்களின் ஒவ்வொரு செயலுக்கும் ஈரான் காசு கொடுக்கும். இப்படி தாக்கினால் இஸ்ரேலியர்கள் ரிட்டாலியேட் பண்ணுவார்கள் என்பது அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி அவர்கள் தாக்க வரும்போது பாலஸ்தீனர்களை ஹியூமன் ஷீல்டுகளாக பிடித்து வைத்துக் கொண்டு அவர்கள் தப்பி விடுவார்கள். அப்பாவி பாலஸ்தீனர்கள் இறப்பார்கள். பொதுமக்களுக்கு பின்னால் தான் இந்த ஹமாஸ்கள் நிற்பார்கள். They love violence, they induce violence, they born with violence. அதை செய்தால் அவர்களுக்கு பணமழை அவர்கள் மண்டையில் வந்து கொட்டும். வயலன்ஸ் இல்லாமல் அவர்களால் வாழவே முடியாது. ஹமாசுகள் பீஸ் டாக்கில் வந்து கலந்து கொள்வது எல்லாம் வெறும் கண் துடைப்பு தான். இடைப்பட்ட நேரத்தில் ஆயுதம் சேகரிக்கத்தான் இந்த பீஸ் டாக் டைமை அவர்கள் நடத்துகிறார்கள். பீஸ் டாக் டைமை உபயோகிக்கிறார்கள். இந்த ரிலீஜியஸ் குரூப் இஸ்லாமிக் ஸ்டேட் உருவாக வேண்டும் என்றுதான் போராடுகிறதே தவிர பாலஸ்தீனர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் சிறிதளவும் இல்லை. அவர்கள் அரசாங்கம் நடத்தும் போது கூட அதை அவர்கள் செய்ததில்லை. பாலஸ்தீனர்களுக்கு மின்சாரம், கல்வி, குடிதண்ணீர், இன்டர்நெட் வசதி, டெலிகம்யூனிகேஷன் எல்லாவற்றையும் இஸ்ரேலிய அரசாங்கம் தான் செய்து கொண்டு வந்தது. இஸ்ரேலை அழித்துவிட்டு முழு நிலப்பரப்பையும் பாலஸ்தீனம் ஆக்க வேண்டும் என்பது அவர்களது கனவு. இஸ்ரேலியர்களுக்கு இதில் வாழ உரிமை இல்லையாம். அவர்கள்தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை ஏற்க மறுக்கிறார்கள். ரமல்லா நகரில் இப்ராஹிம் ஹமீத் என்ற ஹமாஸ் எட்டு வருடங்களாக யாருக்கும் தெரியாமல் அப்பாவிகளை வெடி வைத்து கொன்று கொண்டிருந்தான். மொசாத் அவனுடைய செயல்பாடுகளை வைத்து அரெஸ்ட் செய்து சிறையில் அடைத்து விட்டது. இஸ்ரேலிய அகதிகள் பரிமாற்றத்திற்கு அவனை விடுதலை செய்ய வேண்டும் என்று ஹமாசுகள் இப்போது கோரிக்கை வைக்கிறார்கள். அவனை வெளியே விட்டால் அப்பத்தானே அவன் வந்து அவனுடைய கசாப்பு கடை தொழிலை செய்ய முடியும். அவன்தான் சூசைட் பாம்களை தயார் செய்து ஆட்களை அனுப்புபவன். இஸ்ரேலில் பல இடங்களில் குண்டு வைத்து மக்களை கொன்றதும் அவன்தான். அந்த புண்ணியவானை தான் வெளியே விடுன்னு சொல்றானுங்க. நேத்தன்யாகு அதுக்கு சம்மதிக்கவில்லை. பிணைய கைதிகள் மட்டும் ஹமாஸ் வசம் இல்லை என்றால் இந்நேரம் போர் முடிவுக்கு வந்திருக்கும். அவர்களின் சேஃப்டிக்காகத்தான் போர் வீரியம் கம்மியாக இப்போது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஒருமுறை ஒரு இராணுவ அதிகாரியை மீட்பதற்காக ஆயிரம் ஹமாஸ்களை விடுதலை செய்தது இஸ்ரேல். அந்த ஆயிரம் பேர் கூட்டத்தில் இருந்தவன் தான் இந்த யாஹ்யா சின்வர் என்ற துரோகி, இந்த கொலைகாரன். அக்டோபர் தாக்குதலுக்கு மூளையாக இருந்தவனும் அவன்தான். சிறையிலிருந்து வெளியேறிய ஆட்டு மந்தை கூட்டத்தில் தான் அவனும் இருந்தான். இஸ்ரேல் இனி அந்த தவறை செய்யாது. பாலஸ்தீனர்களின் துயரத்துக்கு காரணம் இந்த ஹமாஸ் இயக்கம்தான். இதை பெரும்பாலான பாலஸ்தீனர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. அவர்கள் ஆட்டு மந்தை கூட்டம், சிந்திக்க தெரியாது. இந்த ஆட்டு மந்தைகளை ஐநாவை புரிந்து கொள்ளவில்லையே. அவர்களும் ஹமாசுகளுக்கு பரிந்துதானே பேசுகிறார்கள். இப்படி சொல்லுவது நான் அல்ல, mosab hassen Yusuf என்ற பாலஸ்தீனன்.
இதே கருத்து தான் எனக்கும் உள்ளது. உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், கேட்கிறேன். நான் மீண்டும் வருவேன். jai hind.